எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஸ்டோரி தான் பார்க்க போறோம். திருவனந்தபுரத்தில் இருக்கிற பத்மநாப சுவாமி கஷேத்திரம் கோயில், அது வந்து கேரளா ஸ்டேட்ல இருக்குங்க. அதை பத்தின ஒரு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு தகவல் தான். இந்த சுவாமி வந்து நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், இந்த வைஷ்ணவ சம்பிரதாயம் சொல்லுவாங்க இல்லைங்களா, அதுல நூத்தி எட்டு திரு திவ்ய தேசங்கள்ல வர ஒரு கோயில். ஆஹ் சுவாமி வந்து சயன கோலத்துல, படுத்த கோலத்துல இருக்காரு, நம்ம ஸ்ரீரங்கத்துல இருக்கிற மாதிரி. அந்த சுவாமி சிலையுடைய நீளம் பார்த்தீங்கன்னா பதினெட்டு அடிங்க. இந்த சிலை வந்து ரொம்ப நேச்சுரலா ரொம்ப ஃபினிஷிங் டச் இருக்கிற ஒரு சிலை. பார்க்கறக்கே அவ்வளோ உயிரோட்டமா இருக்கு அப்படிங்கிறாங்க. அங்க தினமும் சுவாமி கும்பிடுற அந்த பக்தர்களும் சரி, அந்த பூஜை பண்றாரு இல்லைங்களா அவங்களும் சரி, அது அவ்வளோ ஒரு உயிரோட்டமான சிலை அப்படிங்கிறாங்க. இந்த சுவாமியை பத்தின அந்த டீட்டெயில்ஸ் எப்படி வெளியே வருதுன்னா, நம்மள மாதிரி ஒரு காமன் மேன் அவர் வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒரு பிரைவேட் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாருங்க. என்னன்னா, திருவனந்தபுரத்துல இருக்கிற அந்த பத்மநாப சுவாமி கோயில்ல ஆஹ் இருக்கிற வெல்த்தை அசஸ் பண்ணணும், அதுல ஏதோ திருடு போகிறத மாதிரி எங்களுக்கு வந்து ஒரு டவுட் இருக்கு அப்படிங்கிற மாதிரி ஒரு காமன்னா ஒரு காமன் மேன் வந்து ஒரு காமன் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு சுப்ரீம் கோர்ட்ல. அதன் மூலமா தான் சுப்ரீம் கோர்ட் வந்து அமிக்கஸ் கூரின்னு சொல்றாங்க, ஒரு கோர்ட் நியமிக்கிற ஒரு கமிட்டி. அவங்க வந்து ஃபர்ஸ்ட் அந்த கோயில்ல வந்து ஒரு அசஸ் பண்றாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அசஸ்மெண்ட்ல one lakh twenty thousand crores one lakh twenty thousand crore வர்த்தான நகைகளும் வைரம் வைடூரியங்களும் நவரத்தனங்களும் இருக்கிறதாக ஒரு அசஸ்மெண்ட் மட்டும் ஃபர்ஸ்ட் நடந்திருக்குங்க. இந்த இந்த சிலை பத்தின ஒரு சின்ன தகவல் சொல்றேன். இந்த சிலை வந்து நம்ம சாதா ஸ்டாச்சு, நம்ம கல்லுல உருவான சிலை கிடையாதுங்க. இது வந்து நேபாளத்துல இருக்கிற ஒரு நதி இருக்குங்க, கண்டகி நதின்ட்டு. அந்த கண்டகி நதியில இருக்கிற சால கிராமம். அப்புறம் நிறைய சாதனங்க, இப்ப சுண்ணாம்பு, ஆஹ் கரும்பு, ஆஹ் மூலிகைகள், சுக்கு, நிறைய மூலிகைகள் எல்லாம் சேர்ந்து பண்ணின ஒரு கலவை தான் இந்த சுவாமியுடைய சிலை உருவாக்கியிருக்காங்க. அது அவ்வளவு ஒரு உயிரோட்டமான ஒரு சிலைங்க. அதெல்லாம இப்ப நம்ம கோயில்ல இருக்கிற மாதிரி மூலவர், அப்புறம் உற்சவர் அப்படிங்கிற சிலைகளும் இருக்கு. ஆஹ் இது வந்து திருவனந்தபுரத்துல இருக்கிற அந்த கோயிலை பத்தின ஒரு ஆஹ் தகவலுங்க. இதுல பாத்தீங்கன்னா A B C D E F அப்படின்னு நிறைய அறைகள் இருக்கு, ரூம்ஸ் இருக்கு. இதுல ஏ ரூமும் பி ரூமும் தான் பூமிக்கு அடியில அண்டர் கிரவுண்ட்ல இருக்குங்க. இதுதான் நிலவரை அப்படிங்கிறாங்க. அதுல இருக்கிற ஏ ரூமுடைய தகவல் தான் இப்ப நான் உங்ககிட்ட சொன்னதுங்க. இன்னும் பி ரூம், பி அறை, பி நிலவரை திறக்கப்படலை.
மித்த அறைகள் எல்லாமே மேலதான் இருக்கு. அந்த அறைகள்ல இப்பதான் நம்ம ஏபிசிடின்னு பேரு சொல்றோம். அந்த காலத்துல ஏபிசிடி இல்லை இல்லைவா? அப்ப வந்து மகாபாரத அறை, ராமாயண அறை, பண்டார அறை அப்படின்னு அவங்க அந்த காலத்துல இருக்கிற பேர்கள் கொடுத்துருக்குறாங்க. அதாவது அந்தந்த ரூம்ஸ்ல உட்கார்ந்து மகாபாரதமும் ராமாயணமும் புராணங்கள் எல்லாம் படிச்சதாக அங்க ஆஹ் ஓலை சுவடிகள் இருக்குங்க. ஆஹ் ஓலை சுவடிகள் பாத்தீங்கன்னா மூணு லட்சத்தி ஐம்பதாயிரம் ஓலை சுவடிகள். உங்களுக்கே தெரியும், அந்த கையால் எழுதப்பட்ட பனை ஓலையினால செய்யப்பட்ட அந்த இதுல தகவல்ல அவ்வளவு நீட்டா எல்லாமே நோட் பண்ணியிருக்காங்க. இப்போ இன்னொரு சந்தேகம் நமக்கு வருது, இந்த கோயில்ல மட்டும் எப்படி இவ்வளவு வெல்த் வருது, எப்படி வந்திருக்கும் அப்படின்னு இவங்க ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா என்ன தகவல் தெரியுதுன்னா, இந்த திருவிதாங்கூரை ஆஹ் இப்ப இப்போ ஒரு இப்ப வந்து அந்த திருவிதாங்கூர் ராஜ குடும்பம் இருக்கு. ஆனா அந்த காலத்துல திருவிதாங்கூர் ராஜா இருந்தப்போ அந்த ஆட்சி காலத்துல பக்கத்துல இருக்கிற சின்ன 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 ஊருங்களை எல்லாம் போர் பண்ணுவாங்க இல்லையா, போர் பண்ணி தோக்கடிப்பாங்க. தோக்கடிச்சு அங்க இருக்கிற அந்த ட்ரெஷர், அந்த வெல்த், அந்த சொத்தை கொண்டு வந்து கொண்டு வந்து நம்ம இந்த கோயில் அறையில வச்சிருக்காங்க பாதுகாப்பா. அப்படிதான் இவ்வளவு வந்திருக்கு அப்படிங்கிறாங்க. ஆனா அந்த காலத்துல பாத்தீங்கன்னா எல்லா சுவாமி கோயிலுக்கும் இந்த மாதிரியான ஒரு வெல்த் இருந்திருக்கு. ஆனா இது இது வந்து இன்னுமே கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருக்கு. இதுல ஆஹ் இப்போ ஒரு ரீசெண்டா தகவல் என்ன வந்திருக்குன்னா, நம்ம பி அறை திறந்தால், நிலவரை திறந்தா மூணு ட்ரில்லியன் டாலர் அளவுக்கு ஆன்டிக் வேல்யூ, ஆன்டிக் மதிப்பு இருக்கிற வெல்த் இருக்கலாம். எல்லாம் ஒரு அனுமானம் தாங்க. ஏன்னா ஆஹ் அந்த ப அந்த பழைய கால நகைகளுக்கோ அந்த நவரத்தினங்களுக்கோ அதனுடைய வேல்யூவே ஜாஸ்திங்க. உங்களுக்கே தெரியும் ஆன்டிக் வேல்யூ அப்படிங்கிறது. அதனாலதான் இதுக்கு வந்து இவ்வளோ ஒரு மதிப்பு சொல்றாங்க. இதுல ஆஹ் அபிஷேக இந்த அறைகள்ல பாத்தீங்கன்னா அபிஷேக பாத்திரங்கள், அப்புறம் வாகனங்கள், சுவாமிய நம்ம ஊர்வலமா கொண்டு போறதுக்கு வாகனங்கள் இருக்குல்ல, இப்ப கருட வாகனம் அந்த மாதிரி வாகனங்கள் நிறைய இருக்கு. அப்புறம் சுவாமிக்கு வந்து நைவேத்தியம், தினம் நைவேத்தியம் பண்றதே வந்து ஆஹ் சொர்ணத்தால் ஆன தங்கத்தால் ஆன பாத்திரத்துலதான் நைவேத்தியம் பண்ணிட்டு இருக்காங்க, இப்போதுமே பண்றாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாகவும் அதை பார்த்துட்டு வர்றாங்க. இப்போ இதெல்லாமே வந்து பாக்குறதுக்கு வந்து பழைய காலத்திலேயே வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் அந்த மாதிரி ஒரு நிர்வாக கமிட்டி தான் பார்த்துருக்காங்க. அதுல நேர்மையானவங்களும் இருந்திருப்பாங்க, இல்லாதவங்களும் இருந்திருப்பாங்க. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது திருடு போயிறதுக்கும் சான்ஸ் இருந்திருக்குங்கிறது தான் ஆஹ் தெரிய வருது.
இது வந்து ஒரு தகவலுங்க. அப்புறம் குலசேகர பதவி அப்படிங்கிறது ஒரு பெரிய பதவி இங்க இந்த இந்த கோயில் சம்பந்தமான ஒரு பதவி. அந்த குலசேகர பதவிக்காக நிறைய ராஜாங்கள் நம்ம தமிழ்நாட்டிலிருந்து கூட நிறைய பேர் போட்டி போட்டிருக்கிறதாகவும் அந்த ஓலைச்சுவடிகள்ல வந்திருக்கிற ஒரு தகவல். அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த அமிக்கஸ் கூரி, அதாவது சுப்ரீம் கோர்ட் நியமிச்ச அந்த கமிட்டியில வந்துங்க மெயினா அஞ்சு மெம்பர்ஸ் இருக்காங்க. ஒன்று திருவிதாங்கூர் ராஜா குடும்பத்தில் இருக்கிற ஒரு நம் ஒரு மெம்பர், ஒன்று கேரளா ஸ்டேட் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு மெம்பர், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருக்கிற ஒரு மெம்பர், அப்புறம் சுப்ரீம் கோர்ட் மெம்பர், அப்புறம் அந்த பூஜை பண்றாங்களே தந்திரி தந்திரி குடும்பம்ங்கிறாங்க, அந்த குடும்பத்துல வகை வழி வழியா வர்ற அந்த குடும்பத்துல சேர்ந்த ஒரு மெம்பர். இப்படி அஞ்சு மெம்பர் கமிட்டி வந்து பர்மனண்டா இருக்கு. இவங்க தான் இந்த கோயிலுடைய நித்திய பூஜைகள், அந்த வரவு செலவு கணக்குகள் எல்லாமே இப்போத பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்னா இந்த சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்ததுக்கு அப்புறம் தான் இதெல்லாமே இப்போ நடக்குது. ஆனாலும் இப்போ ஒரு மாடர்னைசேஷன், அதாவது இப்ப யாத்ரீகர்கள் வர்றாங்க. முதல்லலாம் வந்து கேரளால இருந்து ஆளுங்க தான் வந்துட்டு இருந்தாங்க. இப்ப இந்த தகவலுக்கு அப்புறம் நிறைய இது ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி ஆயிருச்சு. நம்ம தமிழ்நாட்டுல இருந்து, கேரளால இருந்து, இந்தியால இருந்து, ஃபாரின்ல இருந்தெல்லாம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த வெல்த்தை பத்தின ஒரு தகவலாகல கூட இருக்கலாம். அது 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 ஒரு தகவலுங்க. அப்புறம் இந்த திருவிதாங்கூர் ராஜ குடும்பம் சுப்ரீம் கோர்ட்ல என்ன தாக்கல் பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பி நிலவரை பி வால்ட் திறக்கக்கூடாது, திறந்தால் பக்கத்துல இருக்கிற கடல்ல இருக்கிற தண்ணி இந்த கோயிலை நிறைச்சிரும், சுவாமியே முழுகிருவார், திருவனந்தபுரம் நகரமே முழுகிரும், ஆஹ் அது மாதிரி தேவையில்லாத கஷ்டங்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும் அப்படின்னு இவங்க ஜோசியர் அதை அந்த இது பார்ப்பாங்க இல்லைங்களா, அந்த ஜோசியம் பார்த்து ஜோசியர்கள் தகவல் சொன்னதாக சுப்ரீம் கோர்ட்ல இவங்க பிரமாணம் கொடுத்துருக்காங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. அப்புறம் அந்த பீல் நிலவரைக்குள்ள பாம்புகள் இருக்கிறதாகவும், யக்ஷி அப்படிங்கிறாங்க, இப்ப நம்ம பேயின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த பூதம் அதை வந்து அந்த வெல்த்தை பாதுகாத்துட்டு இருக்கிறதாகவும் அதுவும் ஒரு தகவல் சொல்றாங்க இங்க இந்த ராஜ குடும்பத்தின் மெ மெம்பருங்க. ஆனா சும்மா ஒரு காமன் மேனா நம்ம யோசிச்சு பார்க்கும்போது இப்ப பாம்பு அப்படிங்கிறது அது ஒரு ஜீவனுள்ள ஒரு அனிமல் தானுங்க, அதுக்கு ஆக்சிஜன் வேணும் இப்ப நம்மள மாதிரி பிரீத் பண்றதுக்கு. ஆனா அந்த பி நிலவரைக்குள்ள ஆக்சிஜன் வருதா வருதா வந்ததுதானே அது எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் நிறைய நமக்கு கேள்விகள் வருது இல்லைங்களா. அப்புறம் இன்னும் நிறைய ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த சுவாமி வந்துங்க சயன கோலத்தில் இருக்கிறதுனால நம்ம அங்கே எப்படி அமைப்புன்னு பார்த்தீங்கன்னா, திருவனந்தபுரம் போனவங்களுக்கு தெரியும், அந்த கோயில் பார்த்தவங்களுக்கு மூணு கதவு இருக்குங்க. அந்த மூணு கதவு வழியாக தான் நம்ம சுவாமியை தரிசனம் பண்ண முடியும். மொத்தமாக நம்மளால் ஒரே உருவமாக பார்க்க முடியாதுங்க. அந்த ஒரு கதவுல சுவாமியோட முகம், அப்புறம் வயிற்று பகுதி தெரியும், அப்புறம் கால் பகுதி. அப்படி தான் நமக்கு அங்கே அந்த சுவாமி சுவாமியுடைய அந்த கோயில் அமைப்பு இருக்குங்க. அப்புறம் இன்னொரு தகவல் வந்துங்க, சுவாமி கோயிலில் சப்த ஸ்வரங்கள், அதாவது ச ரி க ம ப த நீ ச அப்படிங்கிற அந்த ஸ்வரங்கள் எழுப்பக்கூடிய தூண்கள், கல் தூண்கள் இருக்கிறதாக சொல்கிறாங்க. நான் போயிருக்கேன், ஆனால் நான் அதை கவனிக்கிறது கவனிச்சது இல்லைங்க. இனி அடுத்த தடவை போகும்போது கண்டிப்பாக கவனிக்கணும்னு நினைக்கிறேன். அந்த சுவாமி சிலையுடைய அந்த அழகு தான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஃபினிஷிங் அவ்வளோ ஒரு ஃபினிஷிங், உயிரோட்டம் உள்ளதா இருக்கிறதுக்கு காரணம் அந்த ஸ்பெஷல் கூட்டு அப்படிங்கிறாங்க. அதாவது அந்த சுண்ணாம்பு, அந்த கண்டகில் நதியிலேருந்து எடுத்துகிட்டு வந்து அந்த சாலக்கிராமம் பொடிச்சு, அப்புறம் சுக்கு, மிளகு, திப்பிலி என்னெல்லாமோ சொல்கிறாங்கங்க. அந்த கூட்டெல்லாம் இப்போ நம்மளால் அதை பண்ண முடியுமா? அந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி நம்ம இந்த இந்த கலியுகத்தில் அது சாத்தியமாங்கிறது தெரியல. ஆனால் அப்படி நம்ம மூதாதையர்கள் அவ்வளோ ஒரு எஃபிஷியண்ட்டாகவும் டேலண்டடாகவும் உயிரோட்டம் உள்ள சிலைகளை கல் அல்லாமல் கூட செய்ய முடியும் அப்படிங்கிறத நிரூபிச்சிருக்காங்க நம்மளுடைய இந்த கோயில் சிலை மூலமாக. அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, அந்த ஏ நிலவரையிலேருந்து பி நிலவரை போகிறதுக்கு ஒரு கதவு இருக்குங்களாமா. அது வந்து கல்லாலான கதவு. அதை ஒரு ஏழு எட்டு பேர் சேர்ந்தாதான் அதை தூக்க முடியுமாமா, அதை திறக்க முடியுமாமாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப சேஃபாக தான் அந்த நிதியை பாதுகாத்துட்டு வந்திருக்காங்க. அந்த காலத்துலேருந்தே அவ்வளோ ஒரு பிளானிங்கோடு இருந்திருக்காங்க நம்மளுடைய ராஜாங்கள். எவ்வளோ ஒரு சுவாமிக்கு எவ்வளோ முக்கியத்துவம் கொடுத்து பார்த்துருக்காங்க பாருங்களேன். இந்த வெல்த்துங்கிறது கணிச்சிருக்கிறது வந்து த்ரீ ட்ரில்லியன் டாலர்ஸ். அது கண்டிப்பாக இந்தியன் எக்கானமியை பூஸ்ட் பண்ணுறதுக்கான ஒரு பெரிய ஒரு அமௌண்ட்டு தாங்க. ஆனால் சுப்ரீம் கோர்ட்டு இதை படிப்படியாக ஆராய்ச்சி பண்ணி இது அடுத்த ஸ்டேஜுக்கு எப்படி கொண்டு போகணுங்கிறத பார்த்துட்ருக்காங்க. நம்ம சுப்ரீம் கோர்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் ஸ்டேட் கவர்மெண்ட்டும் சேர்ந்து இதை ஒரு நல்ல ஒரு முடிவாக எடுத்தால் நம்ம எல்லாருக்குமே எதிர்பார்த்துட்ருக்கிற அந்த நல்ல ஒரு காலம் அப்படிங்கிறது வரும் அப்படிங்கிறது தான் நம்ம எல்லாருடைய ஒரு ப்ரேயராக இருக்கும் அப்படிங்கிறது என்னுடையும் ஒரு ப்ரேயருங்க. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது கதை இல்லைங்க, இது கண்டிப்பாக இது நடந்த நடந்துகிட்ருக்கிற ஒரு ரியல் ஸ்டோரி தான். உங்களுக்கு இது பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ஓகேங்க. இதே மாதிரி நாளைக்கும் நான் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயத்தை பற்றின ஒரு வீடியோ தான் போட போகிறேன். ஓகேங்க, பாய், thank you.